பரபரப்பான அரசியல் தேர்தல் பயணத்தில் வாரம் ஒரு தலைவரை தலைவருடன் நியூஸ் செவன் நிகழ்ச்சிக்காக சந்தித்து வருகிறோம். இந்த வாரம் பரபரப்புக்கு சொந்தக்காரர், பட்டென்று எதையும் மனதில் வைக்காமல் பேசக்கூடிய ஒரு தலைவரை நாம் சந்திக்கவிருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதாவது உங்களுடைய சொந்த கிராமம், போக்குவரத்து கிராமத்துடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுங்களேன் சார்.
என் சொந்த கிராமம் இல்லை, நான் பிறந்ததெல்லாம் ஈரோடு. இங்கே தான் என்னோட ஆரம்ப கால பள்ளி படிப்பு ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட என்னுடைய எஸ்எல்சி என்று சொல்கின்றோமே, பன்னெண்டாம் வகுப்பு முடிவதற்குள் கிட்டத்தட்ட ஆறு ஏழு பள்ளிகளில் நான் படித்தேன். ஈரோட்டில் ஆரம்பித்தாலும் சென்னையில் படித்தேன், சர்ச்வா கான்வென்ட்டில். பிறகு கரூரிலே படித்தேன், பிறகு திண்டுக்கல்லிலே படித்தேன், பிறகு மீண்டும் ஈரோட்டிலே படித்தேன். அதற்கு பிறகு மீண்டும் கடைசியாக சென்னை ராமகிருஷ்ணா பள்ளியிலே என்னுடைய எஸ்எல்சி படிப்பை நான் முடித்தேன்.
நீங்கள் ஒரு பெரிய பாரம்பரியம் மிக்க ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர். நீங்கள் உங்கள் உங்களுடைய பள்ளி பருவ வாழ்க்கையில் வந்து உங்களை சுற்றி எப்போ ஒரு கூட்டங்கள் இருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா ஒரு பெரிய தலைவருடைய மகனும் கூட, ஒரு பெரிய தலைவருடைய பேரனும் கூட. அந்த பள்ளி படிப்பு காலங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
பள்ளி படிப்பு காலங்கள் நன்றாகத்தான் இருந்தது. பல ஊர்களில் பலவிதமான பள்ளிக்கூடங்களில் படித்ததால் எனக்கு சிறு வயதிலேயே பல தரப்பு பட்ட மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பு இருந்தது. ஏனென்றால் நான் ஏழைகள் படிக்கின்ற பள்ளியிலும் படித்திருக்கின்றேன், அதேபோல் வசதியானவர்கள் படிக்கக்கூடிய பள்ளியிலும் படித்திருக்கின்றேன், அதேபோல் கிறிஸ்துவ இன்ஸ்டிடியூஷன்கள் நடத்துகின்ற பள்ளியிலும் படித்திருக்கின்றேன், ராமகிருஷ்ணா மிஷன் நடத்துகின்ற பள்ளியிலும் படித்திருக்கின்றேன் ப படித்திருக்கின்றேன். எனக்கு சிறு வயதிலிருந்து எல்லோரோடும் பழகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. நீங்கள் சொல்லியது போல என்னுடைய குடும்பத்தை வைத்து என்னோடு கூட்டம் வந்தது என்பதை விட நான் செய்கின்ற குறும்புத்தனத்தால் என்னோடு எப்போதும் நாலைந்து பேர்கள் இருந்தார்கள் என்பதுதான் உண்மை.
உங்கள் பள்ளி காலத்தில் அந்த மாதிரி குறும்புத்தனமான ஏதாவது இது ஞாபகம் இருக்கா? ஏதாவது
ஞாபகம் அதிகம் இல்லை, இருந்தாலும் குறும்புகள் செய்தேன் என்பது எனக்கு தெரியும்.
பொதுவாக பள்ளியிலே அதிகமாக வகுப்பறையிலே வாத்தியாரிடம் எங்களுடைய நான் படித்த வகுப்புகளில் அதிகமாக திட்டுக்களும் அடியும் வாங்கியவன் நானாகத்தான் இருப்பேன். பிறகு அதற்கு முடிந்து ஐந்தாவது ஆறாவது ஏழாவது என்று வந்த நிலையில் அப்போதே பள்ளிக்கூடங்களை கட்டடித்துவிட்டு சினிமாக்களுக்கு செல்லக்கூடிய பழக்கங்கள் எல்லாம் இருந்தன. அதெல்லாம் ஒரு விளையாட்டு போக்காக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும்.
அப்படி பள்ளிக்கூடத்தை கட்டடிச்சிட்டு போன படங்கள் எந்த படங்கள் அதிகமாக வர பார்த்துருக்கீங்க?
நிறைய பார்த்திருக்கின்றேன். நான் பார்த்தது மதுரை வீரன், சக்கரவர்த்தி திருமகள், உத்தமபுத்திரன், அதுபோன்று.
உங்களுக்கு பிடித்த நடிகர்?
எனக்கு ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் எம்ஜிஆரை பிடிக்கும். பிறகு எனக்கு ஒரு அறிவு முதிர்ச்சி கொஞ்சம் வளர்ச்சி ஏற்பட்ட பிறகு எனக்கு சிவாஜி அவர்களை மிகவும் பிடிக்கும்.
அதாவது நீங்கள் உங்கள் பள்ளி தோழர் யாரையாவது ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி யாரையாவது சந்திச்சிருக்கீங்களா? உங்களோட தொடர்பில்
நான் இன்னும் நான் இன்னும் இன்றைக்கு கூட சில பேரை சந்திக்கின்ற நல்ல வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். ஈரோட்டிலே என்னோடு பள்ளியிலே படித்தவர்கள் இருக்கின்றார்கள். அதேபோல் சென்னையில் என்னோடு படித்தவர்கள் இன்னும் என்னோடு தொடர்பில் இருக்கின்றார்கள்.
உங்கள் ஆசிரியர்களில் யார் உங்களை ரொம்ப அதிகமாக பிடிக்கும்? பள்ளி ஆசிரியரில் உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யார்?
பள்ளி ஆசிரியர் என்று சொன்னால் நான் ராமகிருஷ்ணா பள்ளியிலே படிக்கும்போது எனக்கு மிகவும் பிடிக்காதவர், நான் மிகவும் வெறுக்கக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய தியாகராஜன் அவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியராக அப்போது இருந்தார். அப்போது எனக்கு அவர் மீது கோபம், வெறுப்பு இருந்தது. இப்போது நினைத்து பார்த்தால் அவர்தான் எனக்கு பிடித்தமான ஆசிரியர். ஏனென்றால் என்னை கண்டித்து படிக்க வைத்தவர்கள் அவரும் ஒருவர்.
அதாவது நீங்கள் பள்ளி காலத்துலேயே இந்த மாதிரி நம்ம அரசியலுக்கு வருவோம், ஒரு தலைவராக உருவாகும்னு அப்படி எதிர்பார்த்தீங்களா, நினச்சி பார்த்தீங்களா?
கண்டிப்பாக இல்லை. என்னை பொறுத்தவரையில் பள்ளிக்கூட நாட்களில் அரசியலுக்கு வருவோம் என்று நான் நினைத்து நினைக்கவே இல்லை.
நீங்கள் உங்களை ப பள்ளி பருவத்தில் ஹாஸ்டலில் தங்கி படித்த மாதிரி அனுபவங்கள் எதுவும் உண்டா? இல்லைன்னு நீங்கள்
முன்பு நான் திண்டுக்கல்லில் படிக்கும்போது சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூலில் படித்தேன். அப்போது அங்கே வகுப்பறை மீன் மன்னிக்க வேண்டும், ஹாஸ்டலில் தான் நான் தங்கியிருந்தேன். அப்போது அங்கே இருந்த உடற்பயிற்சி ஆசிரியர் சேவியர் ராஜ் என்பவர் சந்திரபாபுவை போலவே இருப்பார். அவர் என் மீது அதிகமாக அன்பு காட்டினார்.
உங்களுக்கு மாணவர் பருவத்திலே மேடை பேச்சு உண்டா? மேடை மேடையில் ஏறி பேசியிருக்கீங்களா?
கிடையாது, கிடையாது, கிடையாது.
முதல் மேடை எப்போன்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? முதல் மேடை ஏறினது அனுபவம்?
முதல் மேடை என்று சொன்னால் நான் அரசியலில் முதல் மேடையில் பேசியது என்று சொன்னால் ஈரோட்டில் நடந்த வெள்ளோடு என்ற ஊரில் அப்போது பார்வதி அர்ஜுனன் அவர்கள் Congress வேட்பாளராக நின்றார். அவரை ஆதரித்து பேசியதுதான்.
உங்கள் பள்ளி பருவத்தில் அந்த மாணவர் சக மாணவர்களோட படிக்கும்போது அப்போவுமே இந்த அரசியல் ஆர்வம் ஏதாவது அவன் ஒரு மாணவர் அமைப்பு இந்த மாதிரி உருவாக்கியிருக்கீங்களா? அந்த மாதிரி
உண்டு உண்டு கண்டிப்பாக உண்டு. பள்ளிக்கூடங்கள் என்று சொல்வதை விட கல்லூரி, மாநில கல்லூரியிலே படிக்கும்போது Congress கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற மாணவர்களுக்கு என்னுடைய முழு ஆதரவு தந்ததோடு மட்டுமல்ல, அவர்களை வெற்றி பெற வைக்கவும் என்னால் முடிந்ததை நான் செய்து வந்தேன்.
அந்த மாதிரி கல்லூரி பருவத்தில் நீங்கள் ஒரு ஒரு அமை அமைப்பு ரீதியாக ஒரு ஆதரிக்கும் போது, ஒரு அரசியலை கொண்டு வரும்போது உங்களுக்கு கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து அந்த மாதிரி தண்டனைக்கு ஆளாயிருக்கீங்களா? அந்த மாதிரி
நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து நான் தண்டனை காணதாக எனக்கு தெரியவில்லை.
ஸ்கூல் படிக்கும்போது ஏதாவது நம்ம ஹோம்ஒர்க் பண்ணலன்ட்டு அந்த மாதிரி ஏதாவது தண்டனை டீச்சர்ஸ் யாரும் கொடுத்துருக்காங்களா?
அது தினந்தோறும் நடக்கின்ற ஒரு சடங்கு தான், தினந்தோறும் நடந்த ஒரு சடங்கு.
இப்போ உங்களுக்கு வந்து ஸ்கூல் படிக்கிற காலகட்டங்கள் அப்பா அம்மா உட்காந்து உங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்க நேரம் உங்களுக்கு கிடச்சதா?
கண்டிப்பாக இல்லை. அப்படி அவர்கள் சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. அப்படி சொல்லிக் கொடுத்திருந்தால் உருப்படி ஆகியிருப்பேன், அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன்.
ஒருவேளை வந்து அந்த மாணவர் பருவத்தில் மற்ற மாணவரோட சைக்கிளில் போகிறது எப்படி ஸ்கூலுக்கு போவீங்க? அந்த மாதிரி ஏதாவது
நாங்கள் சைக்கிளில் தான் செல்வோம். நீங்கள் சொல்வது போல ராமகிருஷ்ணா பள்ளிக்கூடத்திலே படிக்கும்போது பல முறை, குறிப்பாக சனி ஞாயிற்றுக்கிழமையில் நாங்கள் ஒரு பத்து பதினைந்து மாணவர்கள் சென்னையிலிருந்து மகாபலிபுரத்திற்கு சைக்கிளில் சென்று மாலை திரும்பி வருவோம். நிறைய தடவை அப்படி போயிருக்கோம்.
கிளாஸை கட்டடிச்சு பல படத்துக்கு போயிருக்குன்றீங்க. அந்த படங்கள் எந்த படங்கள் அதிகமாக ஈர்த்த படங்கள் எதாவது இருக்கா?
எனக்கு சிவாஜி படங்கள் மிக பெரிய அளவிலே ஈர்த்தது சின்ன வயதில். எனக்கு சந்திரபாபு அவர்களை மிக பிடிக்கும். எம் ஆர் ராதாவுடைய நடிப்பு மிக என்னை கவர்ந்தது, மிகவும் கவர்ந்தது.
அந்த மாதிரி அந்த படங்களுக்கு போகும்போது காசுக்கு என்ன பண்ணுவீங்க? படங்களுக்கு படத்துக்கு போகும்போது காசுக்கு என்ன பண்ணுவீங்க?
காசு வீட்டிலிருந்து தருவார்கள், அவர்கள் தரவில்லை என்றால் நானே இருக்கின்ற இடத்தில் அதை எடுத்துக்கொள்வேன்.
மற்ற மாணவர்களுக்கு நண்பர்களுக்கு நீங்கள் செலவழிப்பீங்களா இல்லை அவங்க
நண்பர்களுக்கு நானும் செலவழிப்பேன், நண்பர்களும் எனக்காக செலவழித்தார்கள்.
நண்பர்களோட கல்லூரி இல்லை ம பள்ளி பருவத்தில் எங்கேயா வெளியூர் டூர் போயிருக்கீங்களா?
ஆ நிறைய கல்லூரியில் படிக்கும்போது மோட்டார் பைக்கிலேயே நாங்கள் ஊட்டிக்கு இரண்டு மூன்று முறை சென்றிருக்கின்றோம். அதே போல் பெங்களூருக்கு ஹிந்தி படங்கள் பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து மோட்டார் பைக்கிலேயே சென்றிருக்கின்றோம்.
ஓ, அப்போ ஹிந்தி படம் விரும்பி பார்ப்பீங்களா? அந்த மாதிரி
விரும்பி பார்ப்பேன், விரும்பி பார்ப்பேன். புரியும் புரியாது என்பது வேறு. ஆனால் ஹிந்தி படத்திலே அப்போது வந்த பாட்டுக்கள் மிகவும் நன்றாக இருக்கும். முகமது ரஃபி, கிஷோர் குமார், மன்னாடே, முகேஷ் போன்ற பாடல்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். இன்றைக்கு கூட அந்த பாடல்களை நான் ரசித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன்.
மாணவர் பருவத்தில் கதை கவிதை அந்த மாதிரி எழுதுகிற பழக்கங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்ததா?
கதை விடுவதும் கிடையாது, கவிதை எழுதியதும் கிடையாது.
சரி, அதாவது பதின் பருவத்தை டீனேஜ் பருவத்தை தாண்டும் போது கண்டிப்பாக காதல் எட்டி பார்க்குமாங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஏதாவது எட்டி பார்த்துருக்கா?
பல காதல்கள் இருந்தது. எல்லா காதல்களும் நான் காதலித்தேனே ஒழிய என்னை யாரும் அப்போது காதலித்ததாக எனக்கு தெரியவில்லை.
நீங்கள் காதலிச்ச பொண்ணுக்கு ஏதாவது லவ் லெட்டர் அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களா? ஏதோ
காதலிச்சு லவ் லெட்டர் கொடுத்து அதற்காக அவஸ்தைப்பட்டதும் உண்டு.
எந்த மாதிரி அவஸ்தைப்பட்டிருக்கீங்க அந்த மாதிரி?
அதையெல்லாம் சொல்லி நடந்து போன கதைகள். என்னை பற்றி நான் வெளிப்படையாக பேசுவேன். ஆனால் பாதிக்கப்பட்டவர் ஒரு பெண் என்ற காரணத்தால் நான் அதை சொல்ல வேண்டாம் என்று விரும்புகின்றேன்.
இப்போ நண்பர்கள்ட்ட அந்த கவிதை எழுதி வாங்கியிருக்கீங்களா அந்த மாதிரி அந்த பருவங்களை?
ம் என்னை பொறுத்தவரையில் எனக்கு பிடித்த கவிதைகள் எல்லாம் எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள்தான். எனக்கு தமிழும் அவ்வளவாக ஈடுபாடு கிடையாது. ஆனால் கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்களும் கவிதைகளையும் படிக்கும்போதுதான் எனக்கு தமிழ் மீது ஒரு ஈடுபாடு வந்தது. எனக்கு தெரிந்த தமிழ் என்பது கண்ணதாசனுடைய தமிழ் தான்.
கண்ணதாசனுடைய பாடல்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் இருந்தது அந்த மாதிரி?
சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், சிலர் சிரித்துக்கொண்டு அந்த மாதிரி பாடல்கள், தத்துவ பாடல்கள். யாரை நம்பி நான் பிறந்தேன், வாங்கடா வாங்க, அது மாதிரி
படங்கள் எம்ஜிஆர் படங்கள் சில படங்கள் பிடிச்சிருக்கீங்க.
பார்த்துருக்கேன். எம்ஜிஆருடைய படம் நாடோடி மன்னன் எனக்கு பிடிக்கும். அதே போல் சக்கரவர்த்தி திருமகள் எனக்கு பிடிக்கும். அதே போல் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் நடித்த சில படங்கள் எனக்கு பிடித்தமான படங்கள் தான். குறிப்பாக அவர் ராஜா வேஷம் போட்டு நடித்த அந்த காலத்து சரித்திர படங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
அந்த காலகட்டத்தில் கதாநாயகி பிடிச்ச கதாநாயகி உங்களுக்கு யார்? ஹீரோயின்?
அந்த காலத்தில் இல்லை, எப்போதும் எனக்கு பிடித்த கதாநாயகிகள் என்பது பத்மினி அவர்கள். அதே போல் எனக்கு பிடித்த கதாநாயகிகள் என்பது சொன்னால் நடிப்பிலே சாவித்திரியை பிடிக்கும், தேவிகாவை பிடிக்கும். இப்போது பார்த்தீர்கள் என்றால் இப்போது கதாநாயகிகள் எனக்கு யாரையும் அடையாளமே தெரிவதில்லை. ம்
இப்போ சமீபத்தில் உள்ள கதாநாயகிகள் யாரு?
ஆமாம், எனக்கு ஒருவேளை எனக்கு வயதாகிவிட்டதோ அல்லது என்னுடைய சுவைக்கு ஏற்ப அவர்கள் இல்லையோ என்னவென்று தெரியவில்லை, மனதில் பதிவதில்லை.
அதாவது இந்த எந்த ஒரு ஒளிமுறையெல்லாம் மனதில் பட்டதை ப படான்னு அள்ளி தெளிச்சிடுறீங்க. இதுவே சில நேரம் உங்களுக்கு எதிராக வந்து முடிவுன்னு நினைக்கிறது இல்லையா?
பலமும் அதுதான், பலகீனமும் அதுதான் என்பதை முழுமையாக நான் அறிவேன்.
ஒருவேளை நீங்கள் அரசியலுக்கு வராட்ட என்ன என்ன ஆயிருப்பீங்க? ஒருவேளை அப்படி அரசியலுக்கு வராட்டா என்ன ஆயிருப்பீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதி ஒரு பதவிக்கு வர முடியவில்லை என்றால் அவனை வெற்றிகரமான அரசியல்வாதி என்று ஏற்றுக்கொள்வதில்லை.